வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் ருக்மிணி நாவல்ஸிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சிறுகதையின் பெயர் மணமகளின் பயம். ஆசிரியர் பெயர் ருக்மிணி. கதையின் ஒளியாக நான் RJ Anandhi. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இந்த மாதிரி சுவாரஸ்யமான புது கதைகளுக்கு பிரதிலிப்பியில் நம்ம ஆத்தர் ருக்மிணியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மணமகளின் பயம். முதன் முதலாக ஒரு ஆண்மகனுடன் ஒரே அறையில் நிவேதா. நியாயமாக முதலிரவான இன்று நிவேதாவின் மனதினை வெட்கமும் பதற்றமும் ஒருவித அச்சமுமே ஆட்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக குழப்பமும் கவலையும் பயமுமே அவள் மனதில் நிரம்பி கிடந்தது. 13 மணி நேரங்களுக்கு முன்பு கழுத்தில் தாலி ஏறிய பெண்ணுக்கு குழப்பமும் கவலையும் பயமும் வேறு எதை பற்றி இருந்துவிடப் போகிறது? அவளது மன வாழ்க்கையின் எதிர்காலம் குறித்தே அந்த பயம். சந்தோஷம் பொங்க வேண்டிய நேரத்தில் அவள் பயம் கொள்ள காரணம் தாலி கட்டியதும் தன் கடமை முடிந்துவிட்டது என்ற முகபாவத்தோடு அவளோடு அமர்ந்திருக்கும் மதன்தான். என்ன நிவேதா, எதுவும் பேச மாட்டேங்கிற? உன்னை எல்லாரும் வாயாடின்னு சொன்னாங்க என்று மதனே பேச்சை தொடங்கி வைத்தான். நீங்க அமைதியா இருந்தீங்க, அதான் நானும் எதுவும் பேசல. ஓ சாரி, கொஞ்சம் நர்வஸா இருந்துச்சு அதான் என்று கூறி அசடு வழிவதைப் போல சிரித்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தான். நம்ம மேரேஜுக்கு முன்னால பேசிக்கிட்டதே இல்லை, அதனால உன்னை பத்தி எனக்கு தெரியாது, என்னை பத்தி உனக்கும் தெரியாது. என்னை பத்தி நான் சொல்றேன் என்று கூறிவிட்டு ஏதோ சொற்பொழிவை சொல்வது போல தொண்டையை கனைத்து கொண்டான். நிவேதா எந்தவித அசைவுமின்றி கண்ணிமைக்காமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு சின்ன வயசுலேருந்தே அப்பானா ரொம்ப பயம். ஏன்னா அவர் வெளியில மட்டும் போலீஸ்காரராக இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் போலீஸாக இருந்தது தான். எனக்கு என் அம்மா தங்கச்சி ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அம்மா இறந்ததால இன்ன வரைக்கும் என்னால் தாங்கிக்கவே முடியலை. இதை கூறும்போது அவனது குரல் சற்று உடைந்ததைப் போன்று உணர்ந்தாள் நிவேதா. ஆனால் அவனை ஆறுதல் படுத்துவதைப் போல எந்த வார்த்தையும் கூற அவள் முற்படவில்லை. காரணம், முன்பே கூறியதைப் போல அவள் மனம் ஒரு குழப்பமும் கவலையும் பயமும் கலந்ததாகவே இருந்தது. தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு மீண்டும் தொடர்ந்தான் மதன். சாரி, அப்புறம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. மேரேஜ்லேயே நீ பார்த்துருப்ப, எல்லாரும் ஸ்கூல் காலேஜ் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கூட சேர்ந்து சென்னை ஒரு ரவுண்டு வருவேன்னு அலப்பறை பண்ணுவோம். ரஜினி அஜித் படம்னா முதல் நாளே முதல் ஷோ எங்கே இருந்தாலும் போயிடுவேன். எனக்கு புக்ஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். கல்கி, சுஜாதா, அசோக் மித்ரன் எல்லாரையுமே படிச்சிருவேன். அப்புறம் என்று கூறிவிட்டு நிவேதாவின் முகத்தை பார்த்தவன், தூக்கம் வருதா நிவேதா? சாரி, ரொம்ப மொக்க போட்டானோ என்று கேட்க அவள் இல்லை என்று கூறுவாள் என்ற நம்பிக்கையுடனே இதை கேட்டான். அவளும் அவன் நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாய் இல்லை இல்லை என்று பொய் சொன்னாள். ஓகே, என்னை பற்றி சொன்னது போதும்னு நினைக்கிறேன். நீ சொல்லு நிவேதா, உன்னை பற்றி, உன் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்ச மூவி, பிடிச்ச ஆக்டர், பிடிச்ச புக்ஸ் ஏதாவது சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன் என்றான் மதன். மதன் கூறியதைப் போல வீட்டிலும் வெளியிலும் அனைவரிடமும் வாயாடி என்ற பட்டம் பெற்றவள்தான் நிவேதா. காலையில சாப்பிட்டியாடி என்று யாராவது கேட்டால் கூட 10 பக்கத்திற்கு பேசுவாள். இன்று வார்த்தைகள் அனைத்தையும் விற்றுவிட்டாள் போல அமைதியே உருவாக தலை குனிந்து அமர்ந்திருந்தாள் அவள். அவள் பேசுவாள் என்று சற்று நேரம் காத்திருந்த மதன் ஏதும் அவள் பேசாததை கண்டு சிரித்து கொண்டே, நிவேதா வெக்கப்படாத, ஏதாவது பேசு என்றான். கண்ணீர் துளிகளை தாங்கி விழிகளுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்றாள் அழுதபடியே. அவள் அவ்வாறு கேட்டது மதனை கொஞ்ச நேரம் திகைக்க வைத்துவிட்டது. நிவேதா எழுப்பிய கேள்வியில் எந்தவித தவறும் இல்லை. அவள் மனதை அப்படி கேட்கும் நிலைக்கு சஞ்சலப்படுத்தியது அவன்தான். BSc முடித்த மதன் கனவு, ஆசை, லட்சியம் எல்லாம் சினிமா இயக்குனராக வேண்டும் என்பதே. ஆனால் அவனது அப்பாவின் கண்டிப்பு இயக்குனர் கனவிற்கு முட்டுக்கட்டை போட்டது. மதன் அவனது ஆசையை அப்போதைக்கு தள்ளி வைத்தானே தவிர முற்றிலும் ஒதுக்கவில்லை. அதனால் தற்காலிகமாக ஒரு BPO நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். அவனது அப்பாவின் அதிகார ஆட்சியில் மதனின் அம்மா, தங்கை பிரீத்தி மூவரும் தன் விருப்பத்தை அவரிடமே கேட்பதை மறந்துவிட்டு அவர் கொடுப்பதை விரும்பிட பழகி கொண்டனர். மதனுக்கும் பிரீத்திக்கும் அம்மாவின் அன்பே அந்த ஆட்சியில் கிடைத்த ஒரே ஆறுதல். அந்த ஆறுதலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மதனின் அம்மா எவ்வித சிகிச்சையும் பலனளிக்காமல் இறந்து போனது இன்னுமே கொடுமை. மதனின் அப்பா மனைவியின் மரணத்திற்கு வருந்தினாரா என்பதை அவன் அறிய முற்பட்ட போது அந்த கரும்பாறையில் எந்தவித உணர்ச்சியும் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு பிறகு வீடே சூனியம் பிடித்ததைப் போல ஆகிவிட்டது. கொஞ்சமாக வாழ்ந்து வந்த சிரிப்பும் மகிழ்ச்சியும் அந்த வீட்டை காலி செய்து கொண்டு சென்று விட்டது. ஒரு தாளின் ஒரு பக்கத்தில் எழுதிவிடக்கூடிய அளவிற்கு வீட்டில் உரையாடல் நடந்தது. மதனுக்கும் பிரீத்திக்கும் அம்மா இல்லாத வீட்டில் வாழ்வது நரகத்தில் இருப்பது போன்ற உணர்வையே கொடுத்தது. மதனின் அம்மா இறந்து 4 மாதங்களுக்கு பிறகு அவன் அப்பாவின் உறவினர் ஒருவர் அவர் ஊரான மதுரையிலிருந்து வந்திருந்தார். தங்கச்சி இறந்த பிறகு வீடு இப்படி ஆயிடுச்சேப்பா, பிள்ளைங்க ரெண்டும் சொரத்தே இல்லாம இருக்கு என்றார் உறவினர். நான் என்ன மச்சான் பண்றது, இதுகளை இப்படி விட்டுட்டு அவ போய் சேர்ந்துட்டா, நான் தான் இங்க கடந்து அல்லாடுறேன். வீட்டின் முன்னறையில் நடந்த இந்த உரையாடல் அங்கு நிலவிய அமைதியின் காரணமாய் உள்ளறையில் படித்து கொண்டிருந்த பிரீத்திக்கு தெளிவாய் கேட்டது. இவர் என்ன பெருசா அல்லாடுறாரு, எப்பவும் போல மூஞ்சிய உம்முன்னு வச்சுட்டு தான் சுத்துறாரு, நாங்க தான் அம்மா இல்லாம தவிக்கிறோம் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டவள் அவர்கள் பேசிக்கொள்வதை மீண்டும் கவனிக்க தொடங்கினாள்.
முருகா, ஒரு கெட்டது நடந்த வீட்டில் சீக்கிரம் ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லுவாங்க. பேசாம நம்ம மதனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுடு. என்ன மச்சான் சொல்றீங்க? அவனுக்கு என்ன வயசாகுது, அதுக்குள்ள கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? டேய் முருகா, பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க எப்பவுமே குழந்தைதான். அதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டுடலாமா? படிச்சு முடிச்சுட்டு புள்ள நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான், இதுக்கு மேல கல்யாணம் பண்ண என்ன வயசாகுதுன்னு சொல்ற என்று முடித்தார் அந்த உறவினர். எப்போதும் முடிவு தான் எடுப்பதே என்ற கொள்கையுடன் இருக்கும் முருகன் அன்று ஏனோ சற்று யோசிக்க ஆரம்பித்தார். அந்த சிறிது நேரம் யோசனையை பயன்படுத்தி கொள்ள நினைத்த உறவினர் மீண்டும் தொடர்ந்தார். இன்னும் யோசிக்காத முருகா, ஒரு மருமக வந்தா நம்ம பிரீத்திக்கு அம்மா இல்லாத குறை தெரியாத அளவுக்கு பார்த்துப்பா. அது மட்டும் இல்லாம பிரீத்தியும் வேற இந்த வருஷம் 12வது வகுப்பு பரீட்சைக்கு படிக்குமா, இல்ல உங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்குமா? யோசிச்சு பாரு. ஏற்கனவே வந்த உறவினரின் வாதத்தில் அடங்கி போயிருந்த முருகன் கடைசியாக அவர் சொன்னதை கேட்டு முற்றிலும் அமைதியாகிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பேசத் தொடங்கிய முருகன், சரி மச்சான், நீங்க இவ்வளோ தூரம் சொல்றீங்க, பார்க்கலாம் என்றார். முருகா, நம்ம ஊர்லயே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பொண்ணு இருக்கு, நல்ல வசதி, பொண்ணு நல்லா இருக்கும். நீ சரின்னு சொன்னா அந்த பொண்ணையே நம்ம மதனுக்கு முடிச்சிடலாம், என்ன சொல்ற? சரி மச்சான், ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த பொண்ணை வந்து பார்க்குறோம், எல்லாம் சரியா இருந்தா முடிச்சிடலாம். இது அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த பிரீத்திக்கு உற்சாகம் தாங்கவில்லை. தனக்கு அண்ணி வரப்போகிறாள் என்ற சந்தோஷம் ஒரு புறம் இருந்தாலும் மனதின் ஒரு மூலையில் அப்பாடா, வீட்டு வேலையிலிருந்து இனி விடுதலை என்ற சந்தோஷமும் சேர்ந்தே இருந்தது. மதன் வந்ததும் பிரீத்தி அவனிடம் இவை அனைத்தையும் கூறியதும் அவரின் சர்வாதிகாரம் இன்னும் அடங்காததை நினைத்து அவனுக்கு கோபம் மேலிட்டது. ஆத்திரம் அடக்க முடியாமல் அவரிடம் இதை பற்றி கேட்டுவிட்டான். ஆமாண்டா, உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்கு என்ன போ? என்ன கேட்காம எப்படி முடிவு பண்ணலாம் என்றான் மதன். அவரை என்றும் எதிர்த்து பேசாத மதன் இன்று அப்படி பேசியதும் முருகனின் உதடுகள் கோபத்தில் துடித்தன. என்னடா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட திமிரா? உன்னை கேட்டா உன்னை பெத்தேன், உன்னை கேட்டா உனக்கு பேர் வச்சேன், உன்னை கேட்டா ஸ்கூல்ல வந்து சேர்த்தேன், உன்னை கேட்டா காலேஜில் படிக்க வச்சேன், அப்புறம் இதை மட்டும் என்ன இதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்? பெத்திங்க வளர்த்தீங்க படிக்க வச்சீங்கன்னா அது உங்க கடமை. ஆனால் கல்யாணம் என்னோட லைஃப் பிரச்சனை. பெத்திங்கன்றதுக்காக என் வாழ்க்கையை நீங்க வாழ முடியாது, நான் தான் வாழணும். பேச்சு தடிப்பதை கண்டு பிரீத்தி மதனை ஆசுவாசப்படுத்த முயன்றாள். என்னடா என்னையே எதிர்த்து பேசுற என்று கையை ஓங்கி கொண்டு வந்த முருகனை பிரீத்தி தடுத்து கொண்டாள். டேய், அடுத்த வாரமே அந்த பொண்ணை போய் பார்க்குறோம், எனக்கு பிடிச்சிருந்தா 10 நல்ல கல்யாணம் என்று கூறிவிட்டு நகர்ந்தார் முருகன். மதன் பேச்சற்றவனாய் அங்கேயே நின்றிருந்தான். மதுரைக்கு போய் நிவேதாவை பார்த்ததும் முருகனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அவள் காஃபி கொண்டு வந்து கொடுத்தபோது முகத்தை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டான் மதன். பிரீத்திக்கும் நிவேதாவை பிடித்து போய்விட்டது.
தம்பிக்கு வேலை என்ன என்று நிவேதாவின் அப்பா சந்திரன் கேட்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியரா இருக்காரு, சென்னையில மாசம் 30,000 சம்பளம் என்றார் இந்த சம்பவம் நடக்க காரணமாக இருந்த அந்த உறவினர். மதன் குறுக்கிட்டு, அதெல்லாம் இல்லைங்க, பிபிஓ கம்பெனியில வேலை பார்க்குறேன், மாசம் 15,000 தான் சம்பளம் என்றான். மதனின் இந்த நேர்மையான பேச்சில் அவன் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டுவிட்டது சந்திரனுக்கு. பிறகு என்ன, 10 நாளில் திருமணம் என்று ஏற்பாடாகிவிட்டது. மதன் சென்னை வந்ததும் செல்வத்திடம் பேசி பார்த்தான், திருமணம் வேண்டாம் என்று. ஆனால் அவர் மசிவதாய் இல்லை. பத்திரிகை விநியோகிப்பதில் முருகனும் சந்திரனும் பரபரப்பாக இருந்தனர். திருமணத்திற்கு 4 நாட்கள் இருக்கும் நிலையில் மதுரைக்கு சென்று சந்திரனை சந்தித்தான் மதன். அவனின் வரவை எதிர்பார்க்காத அவரோ, என்ன மாப்பிள திடீர்னு ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க என்றார். சார், நான் சொல்றத முதல்ல கேளுங்க. இந்த கல்யாணம் வேணாம், தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. மதன் கூறியதை கேட்டு கண்கள் இருட்டி கொண்டு வந்தது சந்திரனுக்கு. மாப்பிள, கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தானே இருக்கு, இந்த நேரத்துல வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே, ஏன் என்ன ஆச்சு சொல்லுங்க. சார், இப்ப வந்து இப்படி சொல்றதுக்கே என்னை மன்னிச்சிடுங்க, ஆனா எனக்கு வேற வழி இல்லை, என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி. இப்படி சொன்னா எப்படி? என்ன காரணம்னு சொல்லுங்க, என் மேல எதுவும் தப்பு இருக்கா? ஐயோ சார், உங்க மேல ஒரு தப்பும் இல்லை, தப்பெல்லாம் என் மேலதான். என் அப்பா வற்புறுத்தினாரு, அதுக்காக தான் நான் அன்னைக்கு பொண்ணு பார்க்கவே வந்தேன். எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்லை. விருப்பம் இல்லைன்னு பொண்ணு பார்க்க வந்த அப்பவே சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்காதுல்ல என்று கலங்கினார் அவர். சார் புரிஞ்சுக்கோங்க, என்னோட சேலரி வெறும் 15,000 தான். இந்த சேலரியை வச்சுட்டு சென்னையில் குடும்பம் நடத்துறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பின்னாடி உங்கள் பொண்ணு தான் ரொம்ப கஷ்டப்படும். அதான் சொல்கிறேன், கல்யாணத்தை நிறுத்திடுங்க. தம்பி, சிட்டி மாதிரி இல்லை, இங்கே கல்யாணம் நிச்சயம் ஆகி அது நின்று போனா என் பொண்ணை யாரு தம்பி கட்டுவாங்க? ஊருக்குள்ள என் பொண்ணுக்கு தான் ஏதோ குறைன்னு பேசிக்குவாங்க. சொந்தக்காரங்க முன்னாடி எந்த மூஞ்சியை வச்சுட்டு போய் நிற்போம் என்று கூறிவிட்டு மீண்டும் கலங்கினார் சந்திரன். கல்யாணம் நின்றால் அதனால் அந்த பெண்ணுக்கு நிகழும் விளைவுகளை சந்திரன் கூற, அதை கேட்டதும் கல்யாணத்தை நிறுத்த அவன் கூறிய காரணங்கள் உப்பு சப்பு இல்லாததாக அவனுக்கே தோன்றியது. அமைதியாக அவர் அருகே சென்று கைகளை ஆதரவாய் பற்றியவன், சார் அழாதீங்க, நீங்க கல்யாண வேலைகளை பாருங்க என்று கூறிவிட்டு வந்துவிட்டான். இவை அனைத்தையும் தெரிய வந்ததும் நிவேதா நொறுங்கியே போய்விட்டாள். நிவேதாவிற்கு மதனை பார்த்ததும் பிடித்து போய்விட்டது. அவனது கம்பீரமும் வெளிப்படையாக அவன் பேச்சும் நேர்மை என அனைத்துமே அவளுக்கு பிடித்திருந்தது. ஆனால் இந்த திருமணத்தில் அவனுக்கு விருப்பமில்லை என்று தெரிந்ததும் கலங்கிவிட்டாள். ஒரு வழியாக திருமணம் நடந்தது. ஆனால் நிவேதாவிற்கு தன் எதிர்காலம் குறித்த பீதி அவள் மனதை குடைந்து கொண்டே இருந்தது. திருமணத்திற்கு வந்திருந்த உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் சிரித்தபடியே புகைப்படம் எடுத்துக்கொண்டாலே தவிர மனம் முதலிரவில் தனிமையில் பார்த்திபனிடம் கேட்பதற்கு சில கேள்விகளை ஒத்திகை பார்த்து கொண்டே இருந்தது.
என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்கலைன்னா பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்லியிருக்கலாம்ல. கல்யாணம்னா விளையாட்டா போச்சா உங்களுக்கு? வேணும்னா நடத்துறதுக்கும் வேணாம்னா நிறுத்துறதுக்கும். இந்த ஒத்திகையின் முதல் கேள்வியைத்தான் கேட்டுவிட்டு அழத் தொடங்கியிருந்தாள். நிவேதா, ஏன் அழற? சொல்லுங்க, என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்காமல உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பிடிக்காமல உன்னோட பேசிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் அப்பா கிட்ட கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சொன்னீங்க? ஐயோ அது வேற நிவேதா, என்னோட சேலரி வெறும் 15,000 தான். அதை வச்சுட்டு எப்படி ஃபேமிலி ரன் பண்ண முடியும்? அப்பாவும் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகிடுவாரு. இதில் பிரீத்தியோட படிப்பு செலவு இருக்கு, அப்புறம் பிரீத்தி மேரேஜ் பண்ணணும். இப்படி இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைன்னு இருந்தா நல்லாவா இருக்கும் என்றான் மதன். அவனின் இந்த சமாதான பேச்சில் தன் அழுகையின் பாதியை கரைத்திருந்த நிவேதா, நிஜமாதான் சொல்றீங்களா என்றாள். நிஜமாதான், கல்யாணம் பண்ண பிடிக்கலைனா பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்ல வேண்டியது தானேன்னு மாமா கேட்டாரு. அதுக்கு ரீசன் அவர்கிட்ட சொல்லல, ஆனா உன்கிட்ட சொல்றேன் என்று கூறிவிட்டு நிவேதாவை நெருங்கி வந்தவன் அவளின் சுவாசத்தின் சூட்டினை உணரும் அளவுக்கு அவளை நெருங்கி பின்தொடர்ந்தான். அன்னைக்கு உன்னை பார்த்ததுமே நான் ஃப்ளாட் ஆயிட்டேன், ரொம்ப பிடிச்சு போச்சு. இவ்வளவு அழகான பொண்ணு எனக்கு பொண்டாட்டியான்னு நினைச்சேன். அந்த நினப்பாலேயே கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல முடியல. கல்யாணத்துல தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு மாமா கிட்ட சொன்னேன், உன் மேல இல்லை. மதனின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் நிவேதாவின் முகம் பனி விலகிய பாதை போல, இருள் விலகிய மேகம் போல பிரகாசமானது. ஆனந்தத்தின் உச்சத்திற்கு சென்ற நிவேதா மதனை இறுக்க அணைத்து கொண்டாள். நிவேதா என்று அவள் காதோடு மெதுவாக அழைத்தான் மதன். சொல்லுங்க, என்ன? I love you. நானும் I love you தான் என்று கூறிவிட்டு வெட்கத்தில் மதனின் நெஞ்சில் முகம் புதைத்தாள் நிவேதா. மதனும் தன் கரங்களை கோர்த்து நிவேதாவை இறுக்க அணைத்தான். அந்த அணைப்பில் நிவேதா தன் எதிர்காலம் குறித்து எழுப்பியிருந்த சந்தேக கோட்டை சுக்கு நூறாக நொறுங்கி போனது. அவளின் பயமும் சுபம். மக்களே, இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய புது சுவாரஸ்யமான கதைகளுக்கு மறக்காம நம்ம ஆத்தர் ருக்மிணியை பிரதிலிபியில ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.